அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். இவரை கண்டறிந்து உங்களது வாழ்க்கையை விட்டு விலக்குவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் ராசியின் அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் பதினொன்றாம் தேதி வரை உச்சம் பெற்ற அமைப்பிலும் அதற்கு பிறகு வக்ரகதியில் வலம் வருகிறார். டிசம்பர் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பின்னோக்கி நகர்கிறாருங்க. வக்ரகதியில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் பின்னோக்கி நகர்ந்து மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி முழுமையாக பெறுகிறார். பிறகு ஜூன் மாதத்தில் மீண்டும் முறையாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. இப்படி ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பில் பல அதிரடியான மாற்றம், அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் பொதுவாக இந்த இயக்கங்கள் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட குரு பகவானின் அமைப்பில் பதினெட்டாம் தேதியிலிருந்து உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏனென்றால் பல சிறப்பான வாய்ப்புகளை ஒரு மாத காலம் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப் போகிறார். அதற்கு பிறகு வக்ரகதியில் வலம் வரப் போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதே வேளையில் நாம் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கலாம், பதினொன்றாம் தேதியா பதினெட்டாம் தேதியா என பல தேதிகளில் குழப்பம் ஏற்படலாம். அந்த தேதிகளில் குழப்பத்திற்கு காரணம் உறுதியாக என்னவென்று பார்த்தால் நிச்சயமாக குரு பகவானினுடைய பெயர்ச்சியை ஜோதிடத்தின்படி இரண்டு முறைகளில் கணிக்கிறார்கள். திருக்கணித பஞ்சாகமத்தின் முறைப்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின் முறைப்படியும் கணிக்கிறார்கள். அதனால்தான் இந்த தேதியில் ஒரு வாரம் முன்னதாகவோ பின்னதாகவோ தேதிகள் குறிப்பிடப்படுகிறது. தேதிகளில் பெரிய அளவுல குருவின் அமைப்பில் மாற்றமில்லை. ஆனால் சனிக்கு தான் ஒரு வருட காலத்திற்கு மேலாக வித்தியாசம் ஏற்படும். ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு வாத கால இடைவெளிதான் பெரிய அளவில் வித்தியாசமாக இருக்கும். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே தேதிகளை கணக்கிடவில்லை என்றால் குரு பகவான் முழுமையாக உச்சம் பெறுகிறார். முழுமையாக உச்சம் பெறுவது மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதால் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கும் கிடைப்பதால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரின் உண்மையான நோக்கம் அறிந்து அவரை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை நிறைவாக சந்திக்க முடியும். பகவான் உச்சம் பெற்று ஜென்மராசியை பார்ப்பதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் உறுதியாகவே மறையும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் நான்கு திசையிலும் இருந்து இனிமையான நல்ல செய்தி உங்களை தேடி உறுதியாக வரும். லாபஸ்தானத்தை பார்ப்பதால் மிக பெரிய அளவிலான லாபத்தை உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் இயற்கையாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை மீனராசிக்காரர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறாருங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் பல்வேறு வகையான சுபகாரியங்களை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வீண் விரயங்களை முதலீடாக மாற்றக்கூடிய யோகம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான நிகர லாபம் உயரும். கடன் சார்ந்த தொல்லைகள், கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தும் குருவின் அமைப்பால் விலகுவதால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவருக்கு ஏற்பட்டு வந்த வீண் விரய செலவுகள் தவிர்க்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களது திறமை பளிச்சென்று வெளிக்கொணரும். அதோடு மட்டுமல்லாது அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த வேளையை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்பு இந்த வேளையில் சிறப்பாக அமைகிறது. புதிய பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயம் நிறைவாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. எனவே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல திருப்பங்கள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வெற்றி நடை போடும் சிறப்பான தருணமாக அமைகிறது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு நன்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி சாதகமாக அமைவதோடு எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றியும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட காரியங்கள் மிகவும் அனுகூலமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக அமையப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ராசியின் நாதர் உச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா இனிமையான நல்ல காரியங்களும் கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். அடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் வெற்றி கிடைப்பதோடு ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிக அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. கடமையில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவதால் எந்த காரியத்தை செய்தாலும் அவற்றை மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொய்வில்லாமல் பல பணிகளை செய்து முடித்து இந்த வேளையில் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திக்க முடியும். இந்த தருணத்தை சரியாக குரு பகவான் அதிசார உச்சம் பெறுவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே வேளையில் இந்த தருணத்தில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்று கேட்டால் உறுதியாகவே உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்றால் அவர் உங்களுடன் இருக்கக்கூடிய நபராக தான் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் உங்களது எதிரியாக இருந்தாலும் கூட அந்த எதிரி என்னென்ன சதி திட்டங்களை தீட்டுவார், என்னென்ன சதியான திட்டங்களை தீட்டுவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்க்கையில் பல சிக்கல்களை உருவாக்குவார் என்பதை கணித்து அதற்கு ஏற்றவாறு பல அதிரடியான மாற்றங்களை செய்வதால் மீனராசிக்காரர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். ஆனால் உங்கள் உடன் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய வாழ்வில் பல சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையலாம். அவர் உங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களின் உண்மையான நோக்கம் என்ன என்பதை கண்டறிந்தாலே உங்களுடைய உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிந்து உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதேவேளையில் முழுமையாக உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் உங்களுடன் இருப்பவர் மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் உங்களை அழிக்க துடிக்கும் மற்றொரு மர்ம நபராக இருப்பவர் யார் என்றால் அது நீங்கள்தான். ஏனென்றால் உங்களுடைய மனதில் இருக்கும் எதிர்மறையான சிந்தனை தான் உங்களை அழிக்க துடிக்கும் மற்றொரு மர்ம நபராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு துரோகம் செய்தாலும் கூட அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்பட்டால் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் அவற்றை நாம் செய்ய தவறிவிடுகிறோம். சில நல்ல திட்டங்களை நாம் செயல்படுத்த வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் அதில் பெரிய அளவில் தயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதே திட்டத்தை இன்னொருவர் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கும் போது ச்ச, நாம் இதை செய்திருக்கலாமே என்று வருத்தப்படுவோம். அப்படி பார்க்கையில் நம்மளை அழிக்க துடிக்கும் மற்றொரு மர்ம நபராக இருப்பது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் தான். எனவே இந்த வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பதோடு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை உங்களது வாழ்வில் இருந்து துரத்தி அடிப்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் கைகூடும். சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகி இனிமையான பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு தந்தை வழி உறவு முறைகள் வலுப்படும் சிறப்பான தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக அமைகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உறவுகளை சரியாக அனுசரித்து செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு.
ஈகோ காரணமாக கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட இந்த தருணத்தில் அவர்களின் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு அவர்களுடன் இணைந்து வாழக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதால் பல பின்னடைவுகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். நல்ல வரன் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுங்க. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றத்தை காணக்கூடிய அபரிவிதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சனிக்கு நேர் எதிராக நிற்பதால் இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அலுவலக பொறுப்புகளில் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை வாய்ப்பிற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் உறுதியாக அமைகிறது. பெரிய அளவிலான நெருக்கடி சிரமங்கள் போன்றவற்றை சிறப்பான முறையில் கையாளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். மீனராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் மற்றும் புதிய திட்டங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் வளர்ச்சிக்கான முதலீடுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்குவதில் எந்தவிதமான சிக்கலும் இல்லாமல் வளர்ச்சி கிடைக்கும். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனுக்கே குருவாக ஆசானாக இருப்பவர் குரு பகவான் தான். எனவே அவர் உச்சம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் லாபம் பல மடங்கு உயரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திட்டமிட்டு அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையில் சமூக முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய படங்களில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி நிறைவாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்ட படைப்புகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபம் பல மடங்கு உயரும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதால் அரசியலில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செல்வாக்கு பல மடங்கு உயரும். நினைப்பதை காட்டிலும் வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் ஆசிரியரின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மீனராசிக்காரர்களுக்கு திறமையை கண்டறிந்து எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பதை ஆசிரியர் வழி நடத்துவதால் இதில் உங்கள் இலக்கை அடைவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு கல்வியில் உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமான உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே வேளையில் இந்த தருணத்தில் விளையாட்டுத் துறையில் பரிசுகளை பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மருத்துவத்துறை, காவல்துறை, ரியல் எஸ்டேட் துறை உள்ளிட்ட பல துறைகளில் இந்த தருணத்தில் துறை ரீதியான வளர்ச்சியும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கைகூடும் இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை அதிசாரமாக குரு பகவான் உச்சம் பெறுவதை பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த வேளையிலிருந்தே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் குரு உச்ச பெயர்ச்சி துவங்கியவுடன் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக அபரிவிதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.